ஹாய் காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு வர்மத்தை பத்தி பார்க்க போறோம். அது என்ன வர்மம்னா, வெற்றிலை சொர்ண varmam அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சொர்ண வெற்றிலை varmam அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும்னா, நம்முடைய மைண்டை ஸ்டாப் பண்றதுக்கான varmam. இப்ப நிறைய பேருக்கு திடீர்னு மனநிலை ஓடிக்கிட்டே இருக்கும், எனக்கு ஏதோ மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னுவாங்க. இந்த மாதிரி ஆட்கள். அது மட்டும் இல்லாமல் வெறும் மைண்டுக்கு மட்டும் இல்லை, கை சம்பந்தப்பட்ட வலிகள், கை மரத்து போறதல், பல்லு வலி சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள் இந்த வர்மத்தை அழுத்தணும். எங்கன்னா அதை இப்படி நம்ம கைகளை இப்படி வைத்துட்டு இதோ பாருங்க, 1 2 3 3, இந்த 3 இடத்துல நாம விடாம பொறுமையா லைட்டா கால் மாத்திரை அளவு ப்ரெஷர் கொடுத்தனா போதும். கொடுக்க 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 உங்களுக்கு தானா மைண்டு ஸ்டாப் ஆகிறத ஃபீல் பண்ணலாம். மைண்ட் எப்படி ஸ்டாப் ஆகும்னா, அதை ஓடுறது ஒரு மாதிரி அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது அப்படியே பொறுமையாக கம்மியாகிறத நல்லா ஃபீல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மைண்ட் எப்பவுமே காமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சொர்ண வெற்றிலை varmam. Thank you very much. நன்றி. Thank you.